நாட்டியத்தில் சிறந்தவள் யார்?
ஊர்வசி.
நாட்டியத்தில் சிறந்தவள் ஊர்வசி.
ஊர்வசி.
அந்த ஊர்வசி நாட்டியத்தில் நான் பார்த்தாக வேண்டும்.
இவ்வளவுதானே ஊர்வசி.
உண்மைதான்.
சுவாமி,
பார்த்தாயா? இதுவரை ஆடிய நாட்டியம் நாரத மகா முனிவருக்கு ஏற்கவில்லை. நீ ஆடக்கூடிய நாட்டியம் அவருக்கு தேவையா? அவர் முன்னாடி நாட்டியம் ஆடுமா?
சுவாமி, நான் இங்கே நாட்டியம் ஆட வேண்டுமா? யார் மூ உலகத்திற்கும் சென்று கலகம் செய்யக்கூடிய நாரத மகாமுனிவர். இவர் எங்கு சென்றாலும் கலகம் சுவாமி. சென்றாலும் கலகம், போனாலும் கலகம், வந்தாலும் கலகம், உட்கார்ந்தாலும் கலகம். இந்த கலகம் செய்யும் நாரதர் முன்னால் என்னால் நாட்டியம் ஆட முடியாது சுவாமி.
ஊர்வசி, அப்படி விடுவிக்க கூடாது.
சுவாமி,
எங்குமே வராத நாரத மகா முனிவர் நம்முடைய தேவலோகத்தை நாடி வந்திருக்கிறாய். நாட்டியம் ஆட வேண்டும். அந்த நாட்டியத்தை அவருக்கு நாட்டியம் ஆகட்டும்.
சுவாமி, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா சுவாமி? பிள்ளைகளை கிள்ளி விட்டு
பிள்ளைதானை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள், தொட்டிலையாட்டுபவள், பல வித்தைகள் காட்டுபவள். பிள்ளைதானை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.
வேறெங்கும் கலகம்,
வேறெங்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேறெங்கும் கலகம் கிடைக்கவில்லையா?
கிடைக்கவில்லையா? அதனால சொல்லையா? பிள்ளைதானை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.
சுவாமி, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா சுவாமி?
ஊர்வசி,
பிள்ளையை கிள்ளி விடுவான், தொட்டில மாட்டி விடுவான் சுவாமி. இந்த நாரதர் முன்னால் என்னால் நாட்டியம் ஆட முடியாது சுவாமி.
ஊர்வசி, தவறாக பேசக்கூடாது.
ஆட முடியாது.
அவருடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் உன் முன்னால நாட்டியமாக தருகின்றார்.
இந்திரா, நாட்டியம் தானே, நான் அதை எப்பயோ மறந்து விட்டேன்.
அதை விடு, அவ்வளவுதானே. சரி விடு சுவாமி.
இருந்தாலும் இந்த தேவலோகத்துக்கு ஆபத்து வருதியா?
இருந்தாலும்
தேவலோகத்துக்கு அழிவு வருதியா?
இந்த தேவலோகத்துக்கு ஆபத்தா?
உண்மைதான்.
யாரும் சுவாமி?
எப்படி தெரியுமா? பைரவ கொட்டி ஆளக்கூடிய பைரவர் இருக்கின்றான். அவன் இப்படி இமாச்சலம் சென்று ஈஸ்வரை கோரி தவம் இருக்க போகின்றான், வரமதை பெற போகின்றான். எப்பேர் கொண்டவன் தெரியுமா?
எப்படி பற்றி வரும்?
நித்திய தத்துவம் என்ற வரம், நித்தியம் என்றால் உலகம், தத்துவம் என்றால் அடக்கம்.
அடக்கம்.
அப்பேற்பட்ட வரமதை பெற்று விட்டால் முதல் ஆபத்து உனக்கு தான்.
சுவாமி, அப்படிப்பட்ட வரத்தை அவன் வாங்கக்கூடாது.
அப்படி என்றால்
அதற்கு தகுந்த மார்க்கத்தை நீ தான் உரைக்க வேண்டும்.
நான் தான் சொல்லணுமா?
உண்மை.
அப்படி என்றால் சரி, அவனும் வரம் பெற போகின்றான். நாட்டியத்தில் சிறந்தவர் யார்?
ஊர்வசி.
ஊர்வசி. இந்த ஊர்வசி அவனிடத்திலே சென்று ஆடலை பாடலை காமித்தால் அவருடைய மனதை வேறு விதமாக மாறிவிடும்.
மாறிடும்.
அவருடைய தவத்தையும் கலைத்து விடலாம். வரமதி பெற முடியாத உன்னையும் காப்பாற்றி விடலாம்.
அப்படியாக சுவாமி,
இந்திரா, ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றென்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கியிருக்கிறது.
இவள் சென்று அந்த நாட்டியமாடும் இடத்தில் அவளுக்கு என்ன நிலை, ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் கூட அந்த இடத்துக்கு இவள் யார் என்ற உண்மையை மட்டும் உரைக்க கூடாது.
நேர்ந்தாலும்
சத்தியம் வாங்கி கொண்டு அனுப்பு.
இவ்வளவுதானே? அப்படி ஆகட்டும் சுவாமி. ஊர்வசி, ஊர்வசி, பார்த்தாயா? நாரதர் வந்தால் கலகம், போனால் கலகம் என்ற அந்த சுவாமியை தாறுமாறாக பேசினார். பார்த்தாயா? இந்த தேவலோகத்துக்கு ஆபத்து வந்து
சுவாமி, தேவலோகத்திற்கு ஆபத்தா? யாரால் ஆபத்து சுவாமி?
யாரால் தெரிகிறதா?
யாரால்?
பைரவன்
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவன் இமாச்சலம் சென்று முக்கன் ஈசனை கோரி கடு தவமிருந்து அரிய பெரிய வரத்தை பெற போகிறார். அவர் வரத்தை பெற்று பெற்றால் தேவலோகத்துக்கு ஆபத்து. அவர் வர பெறக்கூடாது. அவர் வர பெறாத அளவிற்கு உன்னிடம் தான் இருக்கிறது வழி.
சுவாமி, இதற்காக தங்களுக்கு மனக்கலக்கம் சுவாமி. எத்தனையோ முனிவர்கள், எத்தனையோ அரக்கர்கள் கெடுத்திருக்கின்றோம். அந்த பைரவன் எம்மாத்திரம் இப்போதே சென்று அவனுடைய தவத்தை கெடுத்து விட்டு வருகிறேன். என்னை வாழ்த்தனுப்புங்கள் சுவாமி.
ஊர்வசி, ஆனால் ஒன்று, அப்படி சென்ற தப தபோவனத்துக்கு சென்ற இடத்தில் உனக்கு எப்படிப்பட்ட இன்னல சூழ்நிலை வந்தாலும் சரி, இன்னும் துன்பம் வந்தாலும் சரி, நீ தேவலோகத்தில் நாட்டியமாடக்கூடிய ஊர்வசி என்று உண்மையை உரைக்கவே கூடாது.
என்ன
அப்படி எப்படிப்பட்ட ஆபத்து வந்தாலும் உன்னுடைய உண்மை நான் தான் என்று உரைக்காமல் வர வேண்டும். அப்படி என்று கரத்தில் சத்தியம் செய்துவிட்டு புறப்படு இமாச்சலம்.
சத்தியமா சுவாமி? எனக்காக எத்தனை சோதனைகள் வந்தாலும் நான் யார் என்று உண்மையை சொல்லவே மாட்டேன். இது சத்தியம்.
புறப்படு. பாத்தீங்களா?
ஊர்வசி, என்னிடத்திலே நாட்டியம் ஆட முடியாது என்று உரைக்கின்றாயா? நானா கலைக்காரன். சரி, இப்பொழுது அவருடைய தவத்தை கலைக்க செல்கின்றாய். ஒருவேளை அவருடைய தவம் கலைத்து உன்னை கண் திறந்து பார்த்து விட்டார். உன்னுடைய நிலைமை நாராயண நாராயண.